வணக்கம், இது நம்ம செய்தி சேனல். குட் பேட் அக்லி படத்தின் ட்ரெய்லர் மீட்டாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம தல ajithkumar ஏகே என்ற கெத்துடன் சகலகலா ரகலையாக மிரட்டும் குட் பேட் அக்லி படத்தின் ட்ரெய்லர் தாளம் போட வைக்கும் பழைய பாட்டுடன் நேற்று இரவு வெளியானது. திருந்தி வாழும் பவர்ஃபுல் கேங்ஸ்டர் பாசத்துக்காக மறுபடியும் துப்பாக்கியை தூக்கி டேஞ்சர் பவராக மாறுவதுதான் இந்த படத்தோட கதைன்னு ட்ரெய்லரில் தெரியுது. அதை அஜித்துக்காக பார்த்து பார்த்து செதுக்குன மாதிரி அல்டிமேட்டாக அதிர வைக்கும் துப்பாக்கி சண்டை கார் ரேஸ் சேசிங்குடன் உருவாக்கி இருக்காங்க. மேலும் கதையின் பின்னணிக்காக அஜித் நடித்து வெற்றி பெற்ற தீனா, பில்லா, மங்காத்தா, வரலாறு, வில்லன், அமர்க்களம் போன்ற படங்களோட கெட்டப் மற்றும் பட பெயர்களையும் நினைவூட்டும் வகையில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனால் அப்படின்னு அஜித் ஏற்கனவே பேசின டைலாக்கும் நாம் எவ்வளோதான் குட்டாக இருந்தாலும் இந்த உலகம் நம்மளை பேடாக்குதுன்னு பேசுகிற பஞ்ச் டைலாக் எல்லாம் ரசிகர்களிடம் செம்ம ட்ரெண்டிங் ஆகும். அஜித் தலைமையிலான அணி சர்வதேச கார் பந்தயங்களில் தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறது. அதை கொண்டாடும் வகையில் இந்த படத்தில் கார் ரேஸ் சேசிங் காட்சிகள் ஹைலைட்டாக இருக்கும். அதுக்காக படத்தோட டைட்டில் கார்டில் கார் மோதி நிற்கிறதை பார்க்கலாம். அதே போல் அஜித்தின் மேனரிசமான நையாண்டி நக்கல் கலந்த சிக்னேச்சர் சிரிப்பும் துப்பாக்கி கார் ரேஸ் சேசிங் போல் அழுத்தமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இவையெல்லாம் அஜித் ரசிகர்களுக்கு செம கொண்டாட்டமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த படம் அஜித் நடிகராக மட்டுமல்லாமல் சர்வதேச அளவிலான கார் பந்தயங்களில் தொடர்ந்து வெற்றி பெற்று வருவதை கொண்டாடும் வகையில் டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் மற்றும் படக்குழுவினரால் ஸ்பெஷல் கிஃப்டாக உருவாக்கப்பட்டுள்ளது. இதுவரை சரியான வாய்ப்பில்லாமல் இருந்த அர்ஜுன் தாஸ் இந்த படத்தில் வெரைட்டி வில்லனா மிரட்டி இருக்கார். அவருக்கு இந்த படம் பெரிய பிரேக் ஆகும். அஜித்துடன் trisha, ஜாக்கி ஷெராப், பிரபு, யோகி பாபு, பிரசன்னா, ராகுல் தேவ், அவினாஷ், சுனில் மற்றும் மலையாள நடிகர்கள் shine tom chacko, priyawarrior, Naslen ஆகியோரும் நடித்துள்ளனர். அஜித்தின் ஆரம்பகால வெற்றிகளை மீண்டும் மீட்டு வரும் வகையில் ஜி வி பிரகாஷ்குமாரின் இசையும் பாடல்களும் அமைந்துள்ளன. குட் பேட் அக்லி என்ற ஆங்கில வார்த்தை இனி அஜித் ரசிகர்கள் மட்டுமின்றி அனைத்து ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்று தமிழாக மாறும். அதனால் குட் பேட் அக்லி படம் அனைவருக்கும் சம்மர் கலாட்டாவாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதனால் வரும் பத்தாம் தேதி உலகமெங்கும் வெளியாகும் குட் பேட் அக்லி படம் அனைவருக்கும் சம்மர் கலாட்டாவாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த செய்தி குறித்த உங்கள் கருத்துக்களை நம்ம செய்தி கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மீண்டும் அடுத்த சினிமா செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.